ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஏதோ சில ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டும் என்பதால் தான் சாய் சித்தனின் இந்த திடீர் விஜயம். வேலை முடிந்து இரவே இருவரும் லண்டன் திரும்பியிருந்தனர். இனி தன் படிப்பை முடித்துக் கொண்டுதான் இந்தியா திரும்ப வேண்டும் என்று கூறி சென்ற சித்தனின் வரவை ஆவலாய் எதிர்பார்த்து நாட்களை கடத்தினாள் சத்யா. இதற்கிடையில் மாப்பிள்ளையின் தாய்மாமன் வெளிநாட்டிலிருந்து ரேகா ஆனந்த் திருமணத்திற்கு வர விரும்புவதால் நடக்கவிருந்த திருமணம் இன்னும் ஒரு மாதம் தள்ளி போடப்பட்டது. திருமண வேலைகள் தீராத நிலை தொடரவே சத்யா அடிக்கடி அலுவலகத்திற்கு விடுப்பு எடுக்கும் நிலையும் வந்தது. அக்கா திருமணம் என்று கூறவா முடியும்? திருமணத்திற்கு அலுவலகத்தை முழுவதும் அழைக்க வேண்டும். அது மட்டுமா, தயாநிதி அங்கிளையும் அழைக்க வேண்டும். அது முடியாத காரியமானதால் அம்மாவுக்கு உடம்பு முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, பாட்டி சீரியஸா இருக்காங்க, இப்படியேதான் விடுப்பு எடுத்துக் கொண்டிருந்தாள். ஒரு வழியாக ரேகா திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. திருமண வேலைகளின் இடையில் சித்தனிடம் கூட சரியாக பேச முடியாத நிலை. அவனது எக்ஸாம் வேறு துவங்கி இருக்கிறது. எக்ஸாம் முடிந்ததும் இந்தியா வந்து விடுவான். ஒரு மாதம் முன்பு வந்து சென்ற சித்தன் அதன் பிறகு இந்தியா வரவில்லை. சாய் இதற்கிடையில் 4-5 முறை வந்து சென்றிருந்தான். ரேகா திருமணம் முடிந்து ஒரு வாரம் ஓடியிருந்தது. இன்று வரை அனைத்தும் எந்தவித தடங்கலும் இல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்க தன் திட்டம் எந்த தடையுமின்றி முழுமையடையும் என்று சத்யா நினைத்தாள். அவளது பிறந்த நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவளும் அந்த பொன்னான நாளை ஆவலாய் எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். அவள் சித்தனின் மனைவியாகும் திருநாள் அல்லவா? நினைக்கும் போதே மனதில் அப்படி ஒரு ஆனந்தம். சித்தனின் மனைவியாகிவிட்டால் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும். அப்படிதான் அவள் நினைத்தாள். சித்தன் இன்னும் 2 வாரங்களில் லண்டனில் இருந்து திரும்பி விடுவான். நேற்று போன் செய்யும் போது அப்படிதான் கூறியிருந்தான். ஆனால் அவள் அலுவலகம் வந்தபோது அவளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. சித்தன் லண்டனிலிருந்து திரும்பி இருக்கிறான் என்ற செய்தி அலுவலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அப்படின்னா இனிமே சித்தன் சார் வருஷம் ஃபுல்லா ஆபீஸுக்கு வருவாரு. உற்சாகத்தோடு ஊழியர்கள் கூற அவர்கள் உற்சாகத்தை விட சத்யாவின் உற்சாகம் 1000 மடங்காக இருந்தது. ஆனால் நேற்று போன் செய்யும் போது ஏன் அவன் பொய் கூறினான்? தனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அப்படி கூறியிருக்க கூடும். சித்தனுக்காக அலுவலகமே காத்திருந்தது. ஆனால் சித்தன் வரவில்லை. 11 மணி ஆகிவிட்டது. சித்தன் வந்த பாடில்லை. சத்யாவுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. இவர் வந்திருக்காரா இல்லையா? ஆபீஸ் ஃபுல்லா அவர் வந்துட்டாருன்னு பேச்சு அடிபடுதுன்னா கண்டிப்பா அவர் வந்திருக்கணும். அவர் வந்த விஷயத்த தயாநிதி சார் தான் யார்கிட்டயாவது சொல்லியிருப்பாரு. அவங்க ஆபீஸ் ஃபுல்லா பரப்பி இருப்பாங்க. அப்புறம் ஏன் அவர் இன்னும் வரல? அவனை பார்க்க வேண்டும் என்று அவள் மனம் துடித்துக் கொண்டிருந்தது. அவரை கூப்பிட்டு பார்த்தா என்ன? செல்லை எடுத்துக்கொண்டு வாஷ்ரூமுக்கு வந்தவள் வீடியோ கால் தான் செய்தாள். அவன் இந்தியா வந்து விட்டானா இல்லையா என்று அறிய வேண்டும் அல்லவா? ஆனால் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. தொடர்ந்து அவள் 5-6 முறை அழைத்தும் அவன் அழைப்பை ஏற்கவில்லை.
ஒருவேளை வீடியோ கால் செஞ்சதால எடுக்கலையோ? சாதா அழைப்புக்கு முயற்சித்தாள். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றான். சொல்லு சத்யா. ஏன் சார் வீடியோ கால்னா எடுத்து பேச மாட்டீங்களா? நீங்க இந்தியா வந்த விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சிடும்னு தானே போன் எடுத்து பேசல? அவனது சிரிப்பொலி அவள் காதில் தேனாக பாய்ந்தது. நீ ஆபீஸ் வந்ததுமே நான் வந்துட்டேன்ற விஷயம் உன் செவியை எட்டி இருக்கும்னு எனக்கு தெரியாதா? நீ கூப்பிடுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த. அப்படியே போன் பண்ணும்போது எடுக்கல. குளிச்சிட்டு இருந்தேம்மா. வீடியோ கால் பண்ணா எப்படி எடுக்கிறது? குளிச்சிட்டு இருந்தா என்ன, எடுத்து பேச மாட்டீங்களா? நல்லா கேப்பீங்களே. நீங்க குளிச்சிட்டு இருக்கும்போது யாராவது வீடியோ கால் பண்ணா நீங்க எடுத்து பேசிடுவீங்களா? சட்டென்று அவளுக்கு புரிய நாவை கடித்தவள் சாரி என்றாள். It's okay. ஆமா, நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? வாஷ்ரூம்குள்ள வந்து நின்னு உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்க. அப்படியா? ஒரு 30 நிமிஷம் கழிச்சு நீ நேரா உன்னுடைய மாமனார் கிட்ட போய் ரொம்ப அவசரம், அக்காவை திரும்பவும் பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லி லீவ் போட்டுட்டு நேரா மண்டப வாசல்ல வந்து நின்னுடு. நான் இதோ கிளம்பி வந்துடுறேன். ஓகே, உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்கு கூட உன்னை பார்க்கணும்னு ரொம்ப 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 ஆசையா இருக்கு. சீக்கிரமா வந்துடுறேன், வெயிட் பண்ணு. இப்பவே கிளம்பிடாத, ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறமா லீவ் போட்டுட்டு கிளம்பு, புரியுதா? ஓகே. அழைப்பை அவன் துண்டிக்க அரை மணி நேரம் அரை நாளாக அவளுக்கு நகர எப்படியோ ஒரு வழியாக விடுப்பு எடுத்துக்கொண்டு மண்டப வாசலுக்கும் வந்துவிட்டாள். அதோ அவளுக்காக காத்திருக்கிறது சித்தனின் கார். ஓடி வந்தவளுக்காக காரின் முன்கதவை திறந்தான். அவன் அருகில் ஏறி அமர்ந்தவள் அவனோடு நெருக்கமாக ஒட்டி உரசி அமர அவளது உரசல்களை ரசித்தபடி அவன் கண்ணடிக்க அவளுக்கு நாணம் வந்துவிட்டது. கார் நகர ஆரம்பித்தது. எங்க போலாம் சத்யா? அந்த தியேட்டருக்கு போலாமே, உங்க கூட தனிமையில இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் மனசுல நினைச்சேன், ஆனா உன்கிட்ட கேட்க தயக்கமா இருந்தது. நீ ஏதும் தப்பா எடுத்துப்பியோன்னு. நீயே சொன்னதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே என்றவன் காரை தியேட்டரை நோக்கி செலுத்தினான். தியேட்டருக்குள் வந்ததும் சத்யாதான் சித்தனை முதலில் கட்டி அணைத்து அவன் இதழில் அழுத்தி முத்தமிட்டு தன் நீண்ட நாள் பிரிவின் தாகத்தை தணித்துக் கொண்டாள். அவனும் அவளை வாரி அணைத்து முத்தமழையே பொழிந்து விட்டான். திரைப்படம் துவங்கி முடியும் வரை சத்யா மடியில் படுத்து கதை பேசிக் கொண்டே இருந்தவனை பிரியும் நேரம் பிரிய மனமில்லாமல் கசிந்த விழிகளை அவன் அறியாமல் அவள் துடைக்க அதை பார்த்து விட்டவன், என்னாச்சு சத்யா, நாளைக்கு ஆபீஸ்ல சந்திப்போம் தானே, அப்புறம் ஏன் அழற? இந்த சின்ன பிரிவு கூட என்னால தாங்க முடியல. நாம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஏய் என்னாச்சு, உன் அக்கா கல்யாணம் முடிய வேண்டாமா? அக்கா கல்யாணம் என்னைக்கு முடிஞ்சு நம்ம கல்யாணம் என்னைக்கு நடக்கிறது? சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம் சித்தன். ஓகே, நீயே ஆசைப்படும் போது நான் வேண்டானா சொல்லுவேன்.
உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம். எப்ப பண்ணிக்கலாம்? இன்னைக்கே கோயிலுக்கு கூட்டிட்டு போய் தாலி கட்டிடவா? வேண்டாம் வேண்டாம், அடுத்த வாரம் என்னுடைய பிறந்த நாள் வருது. அப்படியா? என் தேவதைக்கு பர்த்டேயா? ஓகே, பிறந்த நாளுக்கு என்ன பரிசு வேணும்? தாலி. தாலி வேணும். தாலியா? நீ சீரியஸா தான் சொல்லிட்டு இருக்கியா? ரொம்ப சீரியஸா சொல்லிட்டு இருக்க. பிறந்த நாள் பரிசா என் கழுத்துல நீங்க தாலி கட்டணும், அது மட்டும் போதும். ஏய், தமாஷ் தானே பண்ற? தமாஷா? உண்மையிலேயே நான் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கேன். ஏன் இப்படி அவசரப்படுற? என்ன சந்தேகப்படுறியா? இல்ல. அப்புறம் என்ன? நான் உங்க மனைவியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், அதுல உனக்கு என்ன சந்தேகம்? இப்படி திருட்டுத்தனமா ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? பெரியவங்க ஆசையோட கல்யாணம் பண்ணிக்கலாமே. பெரியவங்க ஆசையோட கல்யாணம் பண்ணிக்கலாம் தான், ஆனா அது வரைக்கும் பொறுமையா காத்திருக்க என்னால முடியாது. ப்ளீஸ். ஓகே, பர்த்டே கிஃப்டா நீ இதை கேட்கும்போது நான் என்ன வேண்டானா சொல்ல போறேன்? கண்டிப்பா நீ கேட்ட கிஃப்டையே உனக்கு கொடுக்குறேன். Thank you Siddhan, thank you so much. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் கூட தான். இன்னும் ஒரு வாரத்துல நீ என் மனைவி ஆக போற இல்லையா? லைசன்ஸ் கிடைச்ச மாதிரி தான். நோ நோ, அப்பவும் லைசன்ஸ் எதுவும் கிடைக்காது. ஊரறிய உறவறிய நம்ம வீட்டு பெரியவங்க அறிய என்ன நீங்க மனைவியா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் லைசன்ஸ் உங்க கைக்கு வரும். ஆஹா, இப்படி பூட்டு போடுறியம்மா. அப்புறம் எதுக்கு இந்த தாலி? சும்மா ஒரு சந்தோஷத்துக்கு. ஓகே, பாய் பாய். அவன் காரை திருப்ப கார் மெல்ல அங்கிருந்து நகர்ந்தது. மறுநாள் முதல் மாலை அலுவலகம் முடிந்து சத்யாவை அழைத்துக் கொண்டு துணிக்கடை நகைக்கடை என்று ஏறி இறங்கி அவளுக்கு பார்த்து பார்த்து பட்டு சேலை நகையெல்லாம் வாங்கி கொடுத்தான் சித்தன். இதெல்லாம் எதுக்கு சித்தன்? புதன்கிழமை உன்னுடைய பிறந்த நாள்னு சொன்ன, அன்னைக்கு நம்ம கல்யாணம். கல்யாண பொண்ணு பட்டு சேலை கட்டி நகையெல்லாம் போட்டு ஒரு அழகு தேர் மாதிரி ஜக ஜகன்னு ஜொலிக்க வேண்டாமா? அதுக்குதான் இதெல்லாம். ஓகே, புதன்கிழமை நீ லீவு தானே? புதன்கிழமை மட்டும் இல்ல சார், செவ்வாய்க்கிழமையும் நான் லீவு தான். ஏன்? என்னுடைய ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணம், குடும்பத்தோட போயாகணும். சரி, அப்ப நீ 2 நாள் லீவ் போட்டுக்கோ என்று கூறியவன் வழக்கம் போல் அவளது தோழி வீட்டு வாசலில் அவளை விட்டு சென்றான். இன்று வெள்ளிக்கிழமை, நாளையும் அலுவலகம் செல்ல வேண்டும். ஞாயிறு விடுமுறை. திங்கள் அலுவலகம் வந்தால் செவ்வாய் புதன் அவளுக்கு விடுப்பு. செவ்வாய் அன்று அவளது நிறுவனத்தின் ஆண்டு விழா, புதன் அவளது பிறந்த நாள், திருமணம். நினைத்த போதே மனம் மகிழ்ச்சியில் குத்தாட்டம் போட்டது. நாட்கள் படு வேகமாக நகர்ந்து சென்றன. இன்று திங்கள் மாலை அலுவலக நேரம் முடியும் முன் சித்தன், தயாநிதி சார் இருவரும் ஏதோ அவசர மீட்டிங் என்று கிளம்பிவிட்டனர். மறுநாள் தங்கள் நிறுவன ஆண்டு விழாவுக்கான ஏற்பாடுகள் படு மும்முரமாக நடந்தேறி மாலை 5 மணிக்கு விழாவும் ஆரம்பித்து விட்டது. ஊழியர்களின் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறிக் கொண்டிருக்கும் போது சித்தனிடமிருந்து சத்யாவுக்கு அழைப்பு. அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து சற்று தள்ளி வந்து அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். சொல்லுங்க சித்தன். சத்யன், நீ எங்க இருக்க? ஏதோ சத்தம் எல்லாம் கேக்குது. இங்க பக்கத்துல ஏதோ நிகழ்ச்சி நடக்குது சித்தன், நீங்க சொல்லுங்க.
சத்யா, நம்ம ஆபீஸ்க்குள்ளேயே இருந்துகிட்டு நமக்கு எதிராக வேலை பார்க்குற ஸ்டாஃப இன்னைக்கு கையும் களவுமா பிடிக்க போறேன். திரும்பி வரும்போது உன்னை பார்க்க முடியுமா? கல்யாணம் முடிஞ்சு நீ வீட்டுக்கு வந்துட்டியா? ஏனோ அவள் மனதில் ஒரு மின்னல் பாய்ந்து சென்றது. இன்னும் இல்ல, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? அவள் இதயம் தாளம் தப்பி அடிக்க பதற்றத்தோடு கேட்டாள். மிஸ்டர் சத்யநாதனுடைய கம்பெனி ஆண்டு விழா நடந்தேறிட்டு இருக்கு அவருடைய ஆபீஸ் வளாகத்துல. நான் அங்கதான் இருக்கேன். சத்யா இதயம் நின்றே போனது. அவள் விழிகள் சித்தனை தேடியது. எங்கே அவன், எங்கே? அவள் விழிகள் ஓடியது. ஆனால் அவள் கண்ணில் அவன் சிக்கவில்லை. சும்மா பொய் சொன்னாரோ? பொய் தானே சொல்றீங்க? நீங்களாவது மிஸ்டர் சத்யநாதன் ஆபீஸுக்கு போறதாவது? கண்டிப்பா போக மாட்டீங்க. போகாம குற்றவாளியை எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லு? அப்பா வேணா குற்றவாளியை விட்டுடலாம், என்னால முடியாது. நான் கண்டிப்பா குற்றவாளிய இன்னைக்கு கண்டுபிடிச்சிடுவேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு அவன் கண்டிப்பா வருவான். சத்யநாதன் சார் கண்டிப்பா அவனை கூப்பிட்டு இருப்பாரு. என் கையில மட்டும் அவன் மாட்டினான் செத்தான். சத்யா தலை வேகமாக சுற்றியது. வீழ்ந்து விடாமல் இருக்க அருகில் இருந்த பைக்கை பிடித்துக் கொண்டாள். இப்போது அவள் விழிகள் சித்தனை பார்த்து விட்டது. அதோ அந்த காரில் சாய்ந்து நிற்கிறான். அப்போதுதான் மேடையில் ஏறி செல்கிறார் அவளது அப்பா. மைக்கை வாங்கி கொண்டவர், எல்லா வருஷம் போலவே இந்த வருஷமும் இரண்டாவது பொண்ணு சத்யா உங்களுக்காக ஒரு அழகான பாட்டை பாட போறாங்க. சத்யா மேடைக்கு வாமா. அதை கேட்ட சித்தன், ஏ சத்யா, உன் பேர்ல இந்த சத்யநாதன் சாருக்கு ஒரு பொண்ணு இருக்கா? அவர் பொண்ணு அவரு பாடுறதுக்காக மேடைக்கு கூப்பிடுறாரு. பெரிய பாடகி போல இருக்கு. சரி பாப்போம் எப்படி பாடுறாங்கன்னு. செய்வதறியாது திகைத்து நின்றாள் சத்யா. பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.